ஓம் நமோ நாராயணாய நமக. மணக்கின்ற துளசி மனமார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன்! ஸ்ரீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன்! அழகிய மார்பில் அலர்மேல் மங்கையின் திருமுகம் வரம் தருமே! திருமுகம் வரம் தருமே! தாமரை பூமுகமே தாங்கிடும் திருமகளே! திருமால் மார்பினிலே திருவருள் பொழிபவளே! நாராயணா லக்ஷ்மி நாராயணா! நாராயணா ஸ்ரீமன்னாராயணா! மணக்கின்ற துளசி மனமார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன்! ஸ்ரீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன்! ஸ்ரீதேவி பூதேவி பூஜிக்கும் மலர் முகம் நான் காண ஏங்கினேன்! நினைவெனும் கனக இறை மாலையாய்! நினைவெனும் கனக இறை மாலையாய் சூட்டவே உன்னை தேடியே வந்தேன்! கருணை விழி இரண்டும் கருணை பொழிந்திட! நறுமலர் மாலை மார்பில் துலங்கிட! நாராயணா லக்ஷ்மி நாராயணா! நாராயணா ஸ்ரீமன்னாராயணா! மணக்கின்ற துளசி மனமார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன்! ஸ்ரீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன்! அகத்திலே உனை வைத்தேன் அண்டி சரண் அடைந்தேன்! அரைக்கணம் இனி அகலேன்! சுழலும் சக்கரமும் சுடர்விடும் சங்கமம் கோவிந்தன் நாமமும் துணை வருமே! இணையிலா முதனே இனிக்கும் உன்னாமம் அணைத்திடும் தாய் உன் அருட்கரம் தானே! நாராயணா லக்ஷ்மி நாராயணா! நாராயணா ஸ்ரீமன்னாராயணா! மணக்கின்ற துளசி மனமார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன்! ஸ்ரீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன்! பரமன் பதம் பெற பரிந்தருள்வாயே! திருப்பதி வேங்கடநாதா!
கோடித்தவம் செய்தோம் வேதப் பொருள் கண்டோம்! கோடித்தவம் செய்தோம் வேதப் பொருள் கண்டோம் சார்ந்திடும் உன்னை பரந்தாமனே! பாற்கடல் உறையும் ஹரியைக் கண்டோம்! திருமலை திருப்பதி சந்நிதி வந்தோம்! பாற்கடல் உறையும் ஹரியைக் கண்டோம்! திருமலை திருப்பதி சந்நிதி வந்தோம்! நாராயணா லக்ஷ்மி நாராயணா! நாராயணா ஸ்ரீமன்னாராயணா! மணக்கின்ற துளசி மனமார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன்! ஸ்ரீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன்! அழகிய மார்பில் அலர்மேல் மங்கையின் திருமுகம் வரம் தருமே! திருமுகம் வரம் தருமே! தாமரை பூமுகமே தாங்கிடும் திருமகளே! திருமால் மார்பினிலே திருவருள் பொழிபவளே! நாராயணா லக்ஷ்மி நாராயணா! நாராயணா ஸ்ரீமன்னாராயணா! நாராயணா லக்ஷ்மி நாராயணா! நாராயணா ஸ்ரீமன்னாராயணா.